பாகிஸ்தானில் பயங்கரவாத பள்ளிகள் என்கவுண்டரில் காலிஸ்தானிகள் அவுட். நிதிஷ்குமார் மௌனம், கூட்டணிக்கு வேட்டா? வடக்கு தெற்கை இணைக்கும் புதிய ரயில் பாதை.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
பாகிஸ்தானுக்கும் பயங்கரவாதத்துக்கும் இடையிலான தொடர்பு அம்பலமாகி இருக்கிறதே.
வணக்கம் நண்பர்களே, எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். இப்போது பிரான்ஸ் பத்திரிகை ஒன்று மீண்டும் அம்பலப்படுத்தி இருக்கிறது. ஜெய்ஷ் இ முகமது என்கிற பயங்கரவாத அமைப்புடன் பாகிஸ்தான் ஆபத்தான உறவை கொண்டிருப்பதாக பிரான்ஸ் நாட்டு பத்திரிகை வெளிப்படுத்தி இருக்கிறது. பாரிஸிலிருந்து வரக்கூடிய லே ஸ்பெக்டக்கிள் டு மாண்டே என்கிற பத்திரிகையில் பாகிஸ்தானின் ஜெய்ஷ் இ முகமதின் செயல்பாடுகள் குறித்த புலனாய்வு கட்டுரை வெளியாகி இருக்கிறது. தீவிரவாதத்தை எதிர்த்து போரிட வேண்டிய கடமை பாகிஸ்தானுக்கு இருந்த போதிலும் தீவிரவாத அமைப்புகளுக்கு அந்த நாடு புகலிடம் அளித்து வருவதை அந்த கட்டுரை அம்பலப்படுத்தி இருக்கிறது, வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. பாகிஸ்தானில் குறிப்பாக பஞ்சாப் மாநிலத்தின் பகவல்பூர் பகுதியில் ஜெய்ஷ் இ முகமது அமைப்பு எழுச்சி பெற்று விளங்குவதை அந்த கட்டுரை சுட்டிக்காட்டியிருக்கிறது. அந்த கட்டுரையில் அப்படி என்ன கூறப்பட்டிருக்கிறது என்பதை பார்ப்போம். பகவல்பூரில் இரண்டு வளாகங்கள் உட்பட பஞ்சாப் மாகாணத்தில் பல வளாகங்கள் ஜெய்ஷ் இ முகமதுக்கு சொந்தமாக உள்ளன. அவற்றில் தங்குமிட வசதியுடன் மதபோதனை பள்ளிகள் மற்றும் பயங்கரவாத பயிற்சி மையங்கள், பயிற்சி பள்ளிகள் செயல்படுகின்றன. அந்த வளாகங்களில் ஒன்று பாகிஸ்தான் ராணுவ முகாமிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. பகவல்பூரில் உள்ள மர்கஸ் சுபான் அல்லா என்கிற பயிற்சி வளாகத்தை ஜெய்ஷ் இ முகமது தலைவர் மசூத் அசாரின் மருமகன் முகமது அதவுல்லா காசிப் நிர்வகித்து வருகிறார். இங்கு அறுநூறு முதல் எழுநூறு உறுப்பினர்கள் பயிற்சி பெற்று வருகின்றனர். அவர்களுக்கு நாற்பது முதல் ஐம்பது பேர் பயிற்சி அளித்து வருகின்றனர் என்று பிரான்ஸ் பத்திரிகை கூறியிருக்கிறது. செயற்கைக்கோள் புகைப்படங்கள் மற்றும் நேரில் கண்டவர்கள் தந்த தகவல்களை ஆதாரமாக அந்த இதழ் கூறியுள்ளது. பாகிஸ்தானின் I S I உளவு அமைப்புடன் ஜெய்ஷ் இ முகமது பல்லாண்டு கால தொடர்புடன் இருந்து வருகிறது என்பதையும் அந்த கட்டுரை உறுதிப்படுத்தி இருக்கிறது. கடந்த வியாழக்கிழமை அமெரிக்க அதிபர் மாளிகையின் உயரதிகாரி ஒருவர் கூறுகையில், பாகிஸ்தானின் அதிநவீன ஏவுகணை தொழில்நுட்பம் அமெரிக்காவுக்கு அச்சுறுத்தலாக உருவெடுத்து வருகிறது. இந்த ஏவுகணைகள் அமெரிக்கா உள்பட தெற்காசியாவுக்கு அப்பால் உள்ள இலக்குகளை தாக்கும் திறனை கொண்டிருக்கும் என்றார்.
இந்நிலையில் பிரெஞ்சு இதழில் பாகிஸ்தானுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையிலான தொடர்பு அம்பலமாகி இருக்கிறது. இதற்கிடையே உத்தரப்பிரதேசத்தில் நடந்த என்கவுண்டரில் காலிஸ்தான் பயங்கரவாதிகள் மூன்று பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பஞ்சாப் போலீஸ், உத்தரப்பிரதேஷ் அதிரடி காவல் படையினர் கூட்டாக இணைந்து இந்த என்கவுண்டரை நடத்தினர். கொல்லப்பட்ட மூன்று பேரும் குருதாஸ்பூரில் நடந்த கையெறி குண்டு தாக்குதலில் சம்பந்தப்பட்டவர்கள் என்று தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பாக பஞ்சாப் மாநில காவல்துறை தலைவர், அதாவது டிஜிபி கௌரவ் யாதவ் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். பிலிபித் பகுதியில் உள்ள புரான்பூரில் நேற்று அதிகாலை நடந்த என்கவுண்டரில் காலிஸ்தான் விடுதலை இயக்கத்தை சார்ந்த குருவீந்தர் சிங், வீரேந்திர சிங் என்ற ரவி, ஜஸ்பிரீத் சிங் என்கிற பிரதாப் சிங் ஆகிய மூன்று பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இவர்கள் அனைவருமே பஞ்சாப் மாநிலம் குருதாஸ்பூரை சார்ந்தவர்கள். இந்த என்கவுண்டர் பாகிஸ்தான் ஆதரவு காலிஸ்தான் விடுதலை இயக்கத்துக்கு எதிரான மிக முக்கியமான நடவடிக்கையாகும். ஒட்டுமொத்த குழு பற்றிய தீவிர ஆய்வில் நாங்கள் ஈடுபட்டு வருகிறோம் என்றார் பஞ்சாப் டிஜிபி. மூவருக்கும் முதலில் படுகாயம் ஏற்பட்டது. அவர்கள் உடனடியாக புரான்பூர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி அவர்கள் இறந்தனர். அவர்களிடமிருந்து ஏ கே ஃபார்ட்டி செவன் ரக துப்பாக்கிகள் இரண்டு, இரண்டு பிஸ்டல்கள் மற்றும் நிறைய ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டன என்று உத்தரப்பிரதேச சட்டம் ஒழுங்கு கூடுதல் இயக்குனர் அமிதாப் யாஷ் தெரிவித்திருக்கிறார்.
நிதிஷ்குமாரின் மௌனம் கூட்டணி மாற்றத்துக்கு அறிகுறியா?
ராஜ்யசபாவில் அம்பேத்கர் பற்றி உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறிய கருத்து பற்றி பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் அமைதி காக்கிறார். இதனால் அவர் மீண்டும் கூட்டணி விட்டு கூட்டணி மாறுவார் என்கிற கருத்து கிளப்பி விடப்பட்டிருக்கிறது. அமித்ஷா கருத்துக்கு எதிராக நிதிஷ்குமார் ஏதேனும் பேசியிருந்தால் கூட கூட்டணி மாறுகிறார் என்று யூகிக்கலாம். அவர் மௌனமாக இருக்கிறார். அதை கூட்டணி மாற்றத்துக்கான அறிகுறியாக எப்படி பார்க்க முடியும்? தனது உடல்நிலை காரணமாகவே நிதிஷ் அமைதி காக்கிறாரே தவிர கூட்டணி மாறும் பேச்சுக்கே இடமில்லை என்று ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் மூத்த தலைவர்களே கூறியிருக்கின்றனர். சில நாட்களுக்கு முன் பேசிய பிஜேபி தலைவரும் பீகாரின் துணை முதல்வருமான சாம்ராஜ் சௌத்ரி, அடுத்த ஆண்டு டிசம்பரில் நடக்கவிருக்கும் பீகார் சட்டப்பேரவை தேர்தலிலும் நிதிஷ்குமாரே முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் என்று கூறியிருக்கிறார். இதனை பீகார் மாநில பிஜேபி தலைவர் திலீப் ஜெய்ஸ்வாலும் உறுதி செய்திருக்கிறார். எனவே நிதிஷ்குமார் கூட்டணி மாறுவதற்கு வாய்ப்பில்லை என்றே தோன்றுகிறது. இதெல்லாம் வேண்டுமென்றே காங்கிரஸ் ஆதரவு சக்திகள் கிளப்பிவிடும் வதந்திகள், அது தவிர வேறொன்றும் இல்லை.
கன்னியாகுமரியுடன் காஷ்மீரை இணைக்கும் ரயில் பாதை தயாராகி வருகிறதாமே.
காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை என்று சொல்லுவது வழக்கம்.
மிக விரைவிலேயே குமரியுடன் காஷ்மீர் நேரடி இணைப்பை பெற உள்ளது. குமரியிலிருந்து கிளம்பும் ஒரு தமிழன் வடகோடி காஷ்மீரத்துக்கு ரயில் மூலம் சென்று வந்துவிட முடியும். அதற்கான பணிகள் முடிவடையும் தருவாயில் உள்ளன. இமயமலையில் அமைந்திருக்கக்கூடிய குன்றுகள், பள்ளத்தாக்குகள், ஆறுகளுக்கு மத்தியில் இருநூற்றி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு ரயில் பாதை அமைக்கும் பணி நிறைவடையும் நிலையில் உள்ளது. இன்னும் மீதமுள்ள பதினேழு கிலோமீட்டர் ரயில் பாதை அமைக்கும் பணி ஓரிரு மாதங்களில் நிறைவடையும். இதன் மூலம் ஒட்டுமொத்தமாக முன்னூத்தி இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவுக்கான ரயில் பாதை அமைக்கும் பணி நிறைவடைய உள்ளது. இதனால் காஷ்மீர் மக்களுக்கு விரைவில் நேரடி ரயில் சேவை கிடைக்கும். நாட்டின் வடகோடியில் அமைந்துள்ள ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக்கில் பனிமலையான இமயமலை மட்டுமின்றி பல பல குன்றுகள், ஏற்ற இறக்கத்துடன் கூடிய பள்ளத்தாக்குகள், குறுக்கும் நெடுக்குமாக ஓடுகிற ஆறுகள் என இயற்கையின் எல்லா வடிவங்களும் பின்னி பிணைந்து செல்கின்றன. இங்கு போக்குவரத்து வசதிகளை செய்து தருவதே பெரும் சவாலாகும். இந்த சவாலை இந்திய ரயில்வே துணிச்சலுடன் ஏற்றுக்கொண்டது. தற்போது இமயமலை பகுதியில் அமைக்கப்பட்டு வரும் ரயில் பாதையில் நூத்தி பத்தொன்பது கிலோமீட்டர் நீளத்துக்கு மலைகளை குடைந்து முப்பத்தி எட்டு இடங்களில் சுரங்கப்பாதைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் ஒரு சுரங்கப்பாதை மட்டும் பனிரெண்டு புள்ளி ஏழு ஐந்து கிலோமீட்டர் நீளம் கொண்டது. பள்ளத்தாக்குகள் வரும் பகுதியில் முப்பத்தி ஏழு இடங்களில் பாலங்கள் கட்டப்பட்டுள்ளன. இவற்றில் செனாப், அஞ்சி ஆகிய நான்கு பாலங்கள் இடம்பெற்றுள்ளன. செனாப் பாலம் மிக மிக குறிப்பிடத்தக்க மிக மிக முக்கியமான பாலமாகும். செனாப் பாலம் காஷ்மீர் மாநிலம் ரியாசி மாவட்டத்தில் ரியாசி சங்கல்தான் பகுதிகளுக்கு இடையே செனாப் ஆற்றுக்கு மேலே இரும்பு கம்பிகளால் பிரம்மாண்டமான மேம்பாலமாக கட்டப்பட்டுள்ளது. இதற்கான திட்ட மதிப்பீடு ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய். இந்த பாலம் கடல் மட்டத்திலிருந்து பதினாறாயிரம் அடி உயரத்திலும் செனாப் ஆற்று மட்டத்திலிருந்து முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் உயரத்திலும் அமைந்துள்ளது. அதாவது பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ள ஈஃபில் டவரை விட முப்பத்தைந்து மீட்டர் கூடுதல் உயரம் கொண்டது. பதினேழு ராட்சச தூண்கள் மீது ஆயிரத்தி முன்னூத்தி பதினைந்து மீட்டர் நீளம் மற்றும் பதினைந்து புள்ளி இரண்டு மீட்டர் அகலத்தில் டெக்லா என்கிற நவீன தொழில்நுட்பத்தில் கட்டப்பட்டுள்ள இந்த பாலம் உலகின் மிக அதிக உயரம் கொண்ட ரயில் பாலமாகவும் உலகின் மிக உயர வளைவு பாலமாகவும் விளங்குகிறது. அதாவது world's highest rail bridge and world's highest arch bridge. இது உலகின் எட்டாவது அதிசயமாக விளங்கப் போகிறது. மேம்பால கட்டுமானத்தில் இந்திய பொறியியல் வல்லமைக்கு சான்றாக செனாப் மேம்பாலம் திகழ்கிறது. செனாப் பாலம் தவிர ரியாசி மாவட்டத்தில் அமைந்துள்ள அஞ்சி பாலமும் குறிப்பிடத்தக்கது. இது இந்திய ரயில்வேயில் கேபிள் மூலம் நிலைநிறுத்தப்பட்ட பாலமாக விளங்குகிறது. ஜம்மு, உதம்பூர், காக்ரா, ஸ்ரீநகர் காசிக்குண்டு பாராமுல்லா ரயில் பாதை முழுவதுமே பாகிஸ்தான் எல்லைக்கு அருகில் கீழிருந்து மேல் நோக்கி செல்கிறது. பாராமுல்லாவிலிருந்து பாகிஸ்தான் எல்லை நாற்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் தான் உள்ளது. சில இடங்களில் இதைவிட தொலைவு குறைவாகவே உள்ளது. இந்திய ரயில்வேயின் மகத்தான சாதனையால் இருபது ஆண்டுகால கனவு திட்டம் நனவாகி கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மீதமுள்ள ரயில் பாதை அமைக்கும் பணிகள் முற்றிலும் நிறைவடைந்து காஷ்மீர் மக்களுக்கு தங்குதடையில்லாத ரயில் போக்குவரத்து கிடைக்கும் என்கிற நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. இந்த பணிகள் முடிந்து விட்டால் டெல்லி முதல் ஸ்ரீநகருக்கு நேரடி ரயில் சேவையும் கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை நேரடி ரயில் சேவையும் சாத்தியமாகும். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை வடக்கும் தெற்கும் ரயில் பாதையால் இணைக்கப்படும். தங்க நாற்கர சாலை மூலம் வடக்கையும் தெற்கையும் வாஜ்பாய் இணைத்தார் என்றால் ரயில் பாதை மூலம் இணைக்கிறார் மோடி.
ஆம் ஆத்மி அரசு மீது குற்றப்பத்திரிகை வெளியிட்டிருக்கிறதே பிஜேபி.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கத்தில் நடைபெறவுள்ள டெல்லி சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு ஆம் ஆத்மி கட்சிக்கு எதிரான குற்றப்பத்திரிகையை பிஜேபியின் முன்னாள் மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூர் டெல்லியில் நேற்று வெளியிட்டார். செய்தியாளர்களிடம் அனுராக் தாக்கூர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். ஆம் ஆத்மி அரசு யமுனை நதியை மோசமான அளவுக்கு மாசுபடுத்தி உள்ளது. யமுனை நதியில் துர்நாற்றம் வீசுகிறது, நுரையாக இருக்கிறது, நச்சுத்தன்மை கொண்டதாக மாறிவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய கேஜரிவால் அடுத்த தேர்தலுக்குள் மக்களுடன் நான் யமுனை நதியில் மூழ்கி எழுவேன் என்று கூறியிருந்தார். ஆம் ஆத்மி பதவியேற்று பத்தாண்டுகள் முடிந்துவிட்டன. யமுனை நதி தூய்மையானதா?
एक प्रेस कॉन्फ्रेंस में केजरीवाल जी ने कहा था कि अगले चुनाव से पहले आपके साथ यमुना नदी में डुबकी लगाऊंगा। केजरीवाल जी, दस साल हो गए, यमुना की सफाई हुई क्या? यमुना साफ हुआ क्या? मैं तो यही कहूंगा, कान्हा तेरी यमुना काली हो गई, केजरीवाल के पाप धोते धोते।
டெல்லியில் காற்று மாசு மிகவும் அபாயகரமான அளவை தாண்டிவிட்டது. டெல்லியில் மக்களுக்கு அத்தியாவசியமான குடிநீர் கிடைக்கவில்லை. பிரதமர் மோடியின் ஜல்ஜீவன் திட்டம் ஒவ்வொருவருக்கும் குடிநீரை உறுதி செய்திருக்கிறது. ஆனால் டெல்லியில் அந்த திட்டத்தை அமல்படுத்த ஆம் ஆத்மி அரசு தயாராக இல்லை. கேஜரிவாலின் ஊழலில் இருந்தும் மாசுபாட்டில் இருந்தும் டெல்லியை நாம் காப்பாற்ற வேண்டும். டெல்லியில் ஊழல் மலிந்து கிடக்கிறது. குடிநீர் வாரிய ஊழல், பள்ளி வகுப்பறை ஊழல், மஹல்லா கிளினிக் ஊழல், வக்பு வாரிய ஊழல், மதுபான ஊழல், டிடிசி ஊழல், இப்படி பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. டெல்லியில் உள்ள ஊழல்வாதிகளின் கிரிமினல்களின் நண்பராக கேஜரிவால் விளங்குகிறார். அவரை மன்னிக்க மாட்டோம் என்று அனுராக் தாக்கூர் கூறினார்.
देश में सबसे महंगा पानी दिल्ली में नंबर वन, दुनिया की सबसे प्रदूषित राजधानी दिल्ली नंबर वन, देश में सबसे ज्यादा कचरा गली गली में फेंका होना दिल्ली नंबर वन, देश में सबसे महंगा मुख्यमंत्री आवास दिल्ली नंबर वन।
இது குறித்து கேஜ்ரிவால் என்ன எதிர்வினையாற்றினார் என்பதை பார்ப்போம். டெல்லி தேர்தலில் போட்டியிடுவதற்கு அவர்களிடம் எந்த திட்டமும் கொள்கையும் இல்லை. ஐந்து ஆண்டுகளில் டெல்லிக்கு பிஜேபி என்ன செய்தது என்பதை அவர்கள் சொல்ல வேண்டும். ஆனால் டெல்லி மக்களுக்காக மின்சாரம், தண்ணீர், பெண்களுக்கு இலவச பஸ் போக்குவரத்து, சாலைகள் என பல்வேறு திட்டங்களை ஆம் ஆத்மி அமல்படுத்தி இருக்கிறது. டெல்லியில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது. இப்போது அவர்கள் தேர்தலுக்காக வருகிறார்கள். அவர்களிடம் முதல்வர் வேட்பாளர் என்று எவரும் கிடையாது என்றார் அரவிந்த் கெஜ்ரிவால். ஒரு வாரத்துக்கு முன்பு நமது கோலாகலாஸ் டிவியில் நானும் ஜே வி சி ஸ்ரீராமும் என்னென்ன விவாதித்தோமோ அவை அனைத்துமே டெல்லி அரசியலில் இப்போது நேரடி பேசுபொருளாகி இருக்கின்றன. பிஜேபி வெற்றி பெற கிளீன் டெல்லி என்பதை ஒரு நேரேட்டிவ் ஆக்க வேண்டும். கேஜ்ரிவால் வாக்குறுதி தந்து செய்யாமல் விட்டதை அம்பலப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருந்தோம். பிஜேபி வெற்றி பெற கிளீன் டெல்லி என்பதை நேரேட்டிவ் ஆக்க வேண்டும். கேஜ்ரிவால் வாக்குறுதி தந்து செய்யாமல் விட்டதை அம்பலப்படுத்த வேண்டும் என்று ஜே வி சி ஸ்ரீராம் சொல்லியிருந்தார்.
ஸ்வச்ச டெல்லி தான் சார் கேம்பெயினே தேவை, வேற ஒண்ணுமே தேவையில்லை சார்.
அவ்வளவுதான்.
தூய்மையான டெல்லி இது பேசிட்டாங்கன்னா டெல்லி ஜெயிக்க முடியும்.
ஜேவிசி, இப்ப உங்களை அறியாம டெல்லி பிஜேபிக்கு ஒரு நேரேட்டிவ் நீங்க கொடுத்திருக்கீங்க,
ம்,
கிளீன் டெல்லி, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்,
இதை ப்ரொஜெக்ட் பண்ணி இது சார்ந்து அரவிந்த் கெஜ்ரிவால் எங்கெங்கெல்லாம் கோட்டை விட்டாங்கிறத அம்பலப்படுத்தினாலே வெற்றி பெறுவதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு.
அவ்வளவுதான்.
அதே நேரம் டெல்லியில் பிஜேபி வசம் முதல்வர் வேட்பாளர் என யாரும் இல்லை என்பதையும் சுட்டி காட்டியிருந்தோம். டெல்லிக்குன்னு ஒரு ரீஜனல் சத்திரப்பை உருவாக்குற ஒரு முயற்சியும் பிஜேபி நடக்கவே இல்லையே, என்னதான் காரணம்?
நடக்கல, நடக்கல. இன்னைக்கு ஒரு ஃபட்னவிஸ் மாதிரி ஒரு ஆளு டெல்லியில இல்ல.
இந்த இரண்டுமே இன்று டெல்லியில் பரப்புரையாக வரத் தொடங்கிவிட்டன. டெல்லியில் கடந்த பத்து ஆண்டுகளாக ஆட்சியில் உள்ள ஆம் ஆத்மி மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடிக்க வேண்டும் என தீவிரமாக உள்ளது. அதே நேரம் எந்த கட்சியினுடனும் கூட்டணி வைத்து போட்டியிட மாட்டோம் என்று கேஜ்ரிவால் திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறார். முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக ஆட்சியை பிடிக்க முடியாமல் திணறும் பிஜேபி இந்த முறை ஆட்சியை கைப்பற்ற வியூகம் அமைத்து செயல்பட்டு வருகிறது. என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் இரண்டு மாதங்கள் தான் பாக்கி உள்ளன. நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.